அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இறுதிக்கட்ட பரப்புரை திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி, திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்களை வே ராமச்சந்திரன், மு ஜெகதீஷ் சந்தர் அவர்களை ஆதரித்து அம்பத்தூர் கொளத்தூர் பேருந்து நிலையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி மற்றும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தங்கைகள் கலந்து கொண்டனர். மேலும் தீரன் சின்னமலை அவர்களின் உருவப்படத்திற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் மாலை அணிவித்தார். நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
ஆறு மணிக்கு மேல எதுவும் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேல யூடியூப்ல வீடியோ போடக்கூடாது. ஆறு மணிக்கு மேல ட்வீட் போடக்கூடாது. ஆறு மணிக்கு மேல பேஸ்புக்ல போஸ்ட் போடக்கூடாது. ஆனா ஆறு மணிக்கு மேல கதவை தட்டிக்கிட்டு காசு கொடுக்கலாம். வேற தேர்தல் ஆணையம் அப்படியே பக்கத்துல டார்ச் லைட் விளக்க பிடிச்சுக்கிட்டு வெளியே நிற்கும், ஊருக்கு வெளியே. அவன்
அறிவார்ந்த என் மக்கள், கற்றறிந்த பெருமக்கள், இந்த ஊழல் லஞ்சம் ஒழிந்த ஒரு நாடு, பசி பஞ்சம் இல்லாத ஒரு நாடு, ஏழ்மை வறுமை இல்லாத ஒரு நாடு, பெண்ணிய அடிமைத்தனம் பாலியல் வன்கொடுமையற்ற ஒரு தேசம், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற ஒரு தேசம்.
மண்ணை மீட்க மானம் காக்க, மண்ணை மீட்க மானம் காக்க, வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்க, வெள்ளைக்காரனை விரட்டி அடிக்க, போர் புரிந்த எங்கள் பாட்டன், போர் புரிந்த எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு வீர வணக்கம், சின்னமலைக்கு வீர வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு, எங்கள் பாட்டன் சின்னமலைக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தேர்ந்தெடுக்க இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேல சமூக வலைதளங்களில் கூட யாரும் பதிவுகள் போடக்கூடாது, வாக்கு கேட்கக்கூடாது என்று சொல்கிறது. உண்மையிலே வரவேற்கிறோம். ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது அப்படிங்கிற மாதிரி ஆறு மணிக்கு மேல எதுவும் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது. ஆறு மணிக்கு மேல யூடியூப்ல வீடியோ போடக்கூடாது. ஆறு மணிக்கு மேல ட்வீட் போடக்கூடாது. ஆறு மணிக்கு மேல பேஸ்புக்ல போஸ்ட் போடக்கூடாது. ஆனா ஆறு மணிக்கு மேல கதவை தட்டிக்கிட்டு காசு கொடுக்கலாம். வேற தேர்தல் ஆணையம் அப்படியே பக்கத்துல டார்ச் லைட் விளக்க பிடிச்சுக்கிட்டு வெளியே நிற்கும், ஊருக்கு வெளியே. அவன் வளைச்சு வளைச்சு ஊருக்குள்ள காசு கொடுத்துட்டு இருக்கான். தேர்தல் ஆணையம் வளைச்சு வளைச்சு எங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க வண்டியை தலைகீழ குப்புற போட்டா கூட ஒத்த காசு தேராது. எங்களை வளைத்து வளைத்து பிடிக்கிற தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு வாக்குக்கு முன்னூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்று கொடுக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில முன்னூறு ரூபாய், திருச்சியில முன்னூறு ரூபாய், தூத்துக்குடியில முன்னூறு ரூபாய், வேலூர்ல ஆயிரம் ரூபாய், கோயம்புத்தூர்ல ரெண்டாயிரம் ரூபாய். நான் இப்படி இப்படி ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், முன்னூறு ரூபாய்க்கு நீங்க வாக்கை வாங்குறதுக்கு பதிலாக தேர்தல் ஆணையமே ஒரு தொகுதிக்கு முப்பது கோடி இந்த தொகுதி விலைக்கு வருகிறது என்று அறிவித்து யார் முப்பது கோடி தர்றாங்களோ அவங்ககிட்ட அந்த தொகுதியை வித்தரலாமே.
நிர்மலா சீதாராமனுடைய ரோட் ஷோ வந்தாங்க, அமித்ஷாவுடைய ரோட் ஷோ வந்தாங்க, எல்லாம் வந்தாங்க. என்னது ரோட் ஷோ? ஒரு ஷோ காட்டுறது. இந்த நான் வடசென்னை படத்தை சொல்லுவேன், என்ன பிலிம் காட்டுறியா, அது ஷோ காட்டுறியா, அப்படி ஷோ காட்டுறாங்க, அவ்வளவுதான். ஷோ காட்டுவதல்ல அரசியல், ஷோ காட்டுவது அரசியல். இந்த கொளுத்துகிற வெயிலில் மக்களுடைய பிரச்சனைகளை எந்த கட்சியாவது பேசுகிறதா என்று கூடியிருக்கிற உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த களத்தில் நேர்மையோடு நாங்கள் நின்றிருக்கிறோம், மிக மிக நேர்மையோடு நின்றிருக்கிறோம். அதற்கு நீங்கள் இந்த முறை வாக்கு செலுத்த வேண்டும். இந்த கருத்து கணிப்பு என்ற பெயர்ல ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் அதிமுக பதினெட்டு விழுக்காடு, பாஜக பதினேழு விழுக்காடு, திமுக ஐம்பத்தொரு விழுக்காடு, மற்றவை பதினெட்டு விழுக்காடுனா, இப்ப நேற்று இருந்து என்ன வந்துட்டானா, பிப்ரவரியில வந்து எங்களுக்கு பன்னெண்டு விழுக்காடு இருந்துச்சான், அந்த ரெண்டு மாசத்துல கொஞ்சம் குறைஞ்சிருச்சான். அது எப்படி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதிகமா இருந்துச்சு, தேர்தல் பிரச்சாரம் போனதுக்கு அப்புறம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பை தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகம் நடத்துகிறது. ஆனந்த விகடனுடைய கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தி மூணு விழுக்காடை தாண்டி நாம் தமிழர் கட்சி பெறும் என்று ஆனந்த விகடன் சொல்கிறது. வடநாட்டு ஊடகங்கள் கருத்து கணிப்பு சொல்றான், பதினெட்டு விழுக்காடை தாண்டி என்டிகே பெறும் என்று வடநாட்டு ஊடகங்கள் கருத்து கணிப்பு சொல்கிறது. நாங்கள் சொல்லுகிறோம், ஒரு கோடி வாக்குகளை தாண்டி நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் நிச்சயமாக அடுத்த இலக்கை அடையும், நிச்சயமாக அடையும்.
இருநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். அப்புறம் குடிக்க சாராயம், சாப்பிட சாப்பாடு, இதையெல்லாம் கொடுக்க வேண்டும். இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திய இந்த கட்சி, இந்த ஆட்சியாளர்கள் திரும்பவும் தேர்தல் களத்திலே நிற்கிறார்கள். அறிவார்ந்த என் மக்கள், கற்றறிந்த பெருமக்கள், இந்த ஊழல் லஞ்சம் ஒழிந்த ஒரு நாடு, பசி பஞ்சம் இல்லாத ஒரு நாடு, ஏழ்மை வறுமை இல்லாத ஒரு நாடு, பெண்ணை அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமையற்ற ஒரு தேசம், சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற ஒரு தேசம். ஆனால் நமக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறி நிற்கிறது. நீ போராட தயங்குகிறாய், ஆனால் விதை பூமியோடு போராடித்தான் முளைக்கிறது. போர்க்குணமற்ற உயிரினங்கள் உலகில் பரிதாபகரமானவை. போராட்டமே வாழ்வில் இருத்தலை உறுதி செய்கிறது. போராடும் போதுதான் மனிதனை பிறக்கிறான் என்கிறான் மார்க்சியம் கார்கி.